Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நம்ம இட்லி பொடி எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்ல வாசனையோடு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வெடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தட்டி சேர்த்துக்கலாம். இப்போது பூண்டு வந்து நல்லா வாசனை வந்துருச்சு. பூண்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே வறுத்துட்டேன். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பூண்டு வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பூண்டு வாசனை வந்துருச்சு இல்லையா? உளுந்து 200 கிராம் சேர்க்குறேன், வெள்ளை உளுந்து. இது எல்லாமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கிட்டே இருக்கணும். வெள்ளை உளுந்து போட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்து விட்டாச்சு. இப்போ கருப்பு உளுந்து அதே அளவு 200 கிராம். இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ உளுந்து நல்லா வாசனை வந்துருச்சு. 10 வரமிளகா சேர்த்துருக்கேன். வரமிளகா சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி நிறையா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வருங்க, ரொம்ப எண்ணெய் ஊற்றிடாதீங்க. இப்போது கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு 50 கிராம் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் வெள்ளை எள்ளு 25 கிராம் சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா நல்லெண்ணெய் ஃப்ளேவர் கிடைக்கிறதுக்காக அதை சேர்த்துக்கிறோம். சீரகம் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகு 1 ஸ்பூன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அப்படியே சிம்லேயே வச்சு
10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம்.
இப்போ ஆல்மோஸ்ட் ரெடியான மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட சிம்மில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ், நான் 15 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் டைமிங் பார்த்துக்கோங்க.
உளுந்து சேர்த்துருக்கேன்ல, சிம்மில் வச்சு உளுந்து சேர்த்து ஒரு 4 நிமிஷம் வறுத்துருக்கேன். அப்புறம் கடலை பருப்பு சேர்த்து சிம்மில் வச்சு ஒரு 4 நிமிஷம் அந்த மாதிரி தான் வறுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வறுத்துக்கோங்க.
இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் இதில் எவ்வளோ போட்டிருக்கேங்கிறது, உளுந்து, கடலைப்பருப்பு, எள்ளு, இதெல்லாம் இதோட மெஷர்மெண்ட்டெல்லாம் வந்துட்டு நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ என்னோடய ஸ்டைலில் இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.